வணக்கம், நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி என்ன இடம் பார்க்க போகிறோன்னா ஆவடி சிடிஎச் ரோடு ஆன் ரோட்டில் பதிமூணு கிரவுண்டு இடம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இடம் தேடுறாங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விட்ருங்க. இந்த ப்ளூ கலரில் ஷீட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு பாருங்கள். மொத்தம் வந்து ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது அடி வருது. இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க ஒரு சவுத் ஃபேஸிங்கில் தான் வருது. இது ஒரு பெரிய கேட்டும் இருக்குது. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பதிமூணு கிரவுண்ட் பக்கத்தில் லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க திண்டுக்கல் தலப்பாக்கட்டி வருது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுங்க ஷெல் பெட்ரோல் பங்க் வருது. இது ஆவடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஆவடி ஜங்ஷன்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடுது. இதோட ரேட் இப்போ சொல்லிடுறேன். இங்கே மொத்தம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா போகுது. டோட்டலாக பதிமூணு கிரவுண்டுங்களா, மொத்தம் வந்து முப்பது கோடி போகுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் யாருன்னா கல்யாண மண்டபமோ ஸ்கூலோ அந்த மாதிரி கட்டணும்னு வச்சுங்க இந்த இடம் கண்டிப்பாக சூட் ஆகும். நீங்களும் நிலம் வீடு வாங்கணும் விற்கணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். Magic Acres Promoters nine one seven six two hundred five hundred. நன்றி.